இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சனிக்கிழமையில் அன்னையினுடைய இந்த திருத்தலத்தை நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த அதிகாலை வேளையில் வந்தது நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. எனவே அந்த நம்பிக்கையில் நாம் என்றும் வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய மைய சிந்தனையாக நமக்கு கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அமெரிக்காவிலே மோன்டி ராபர்ட்ஸ் என்ற அந்த சிறுவனுடைய தந்தை குதிரைகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செய்தார். எனவே அவனால் ஒரு பள்ளியிலே நிரந்தரமாக இருந்து படிக்க முடியவில்லை. எங்கெல்லாம் அப்பாவுக்கு வேலை கிடைக்கிறதோ அங்கு போகிற போது அந்த பள்ளி அருகில் இருக்கக்கூடிய பள்ளியில் சேர்ந்து படித்தினான். இப்படி அவனுடைய கல்வி வாழ்க்கை போய்கொண்டிருந்த போது அந்த கல் பள்ளியிலே அன்றைக்கு ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒரு போட்டி அல்லது கட்டுரை போட்டி ஒன்றை வைக்கிறார். உங்களுடைய எதிர்கால லட்சியம் குறித்து நீங்கள் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்று சொன்னபோது எல்லா மாணவர்களும் கட்டுரை எழுதி கொடுக்கிறார்கள். அப்பொழுது இந்த மோன்டி ராபர்ட்ஸ் அவன் என்ன செய்கிறான், தான் எதிர்காலத்திலே ஒரு பெரிய குதிரை பண்ணையத்தை வைக்க வேண்டும் என்று லட்சியமாக ஒரு கடிதம் எழுதி கட்டுரை எழுதி கொடுக்கிறான். அதை வாங்கி பார்த்த ஆசிரியர் மற்ற மாணவர்களுக்கெல்லாம் பாராட்டு கொடுக்கிறார். ஆனால் இவனை பார்க்கிற பொழுது, நீ ஒரு ஏழை, ஒரு குதிரை பண்ணை வைக்க வேண்டும் என்றால் பல லட்ச கோடி செலவாகும், உன்னால் இது சாத்தியப்படாது. எனவே சாத்தியமானது எதுவோ அதுதான் உன்னுடைய லட்சியமாக வைத்துக்கொண்டு நீ கட்டுரை மாற்றி எழுதி எடுத்து வா என்று சொன்னார். அவன் சொன்னான், இல்லை என்று சொன்னபோது நீ வீட்டுக்கு போ, நாளை எழுதி எடுத்து வா என்று அந்த ஆசிரியர் சொல்கிறார். அதே போல் அடுத்த நாள் வீட்டுக்கு சென்றவன் தன்னுடைய அப்பாவிடத்திலே காட்டி, ஆசிரியர் என்னை உன்னுடைய லட்சியம் உனக்கு சாத்தியமானது எதுவோ அதை எழுதி எடுத்து வா என்று சொன்னார். இந்த கட்டுரையை நீங்கள் படித்து பாருங்கள், இதில் என்ன தவறு என்று கேட்கிறான். அவருடைய அப்பாவும் ஒரு முறை பார்த்தவர், அது உன்னுடைய வாழ்க்கை, அதிலே நான் சொல்வதற்கு எதுவும் கிடையாது என்று சொன்னபோது சரி என்று வைத்து கொண்ட அந்த மோன்டி ராபர்ட்ஸ் அடுத்த நாள் மீண்டும் அதே கட்டுரையை கொண்டு போய் ஆசிரியரிடத்திலே கொடுத்து, இதுதான் என்னுடைய எதிர்கால லட்சியம் என்று சொன்னார். அப்போது ஆசிரியர், நீ எல்லாம் தேற மாட்ட, ஃபெயில் என்று எஃப் போட்டு அந்த கட்டுரையை கொடுத்து விட்டார். காலம் உருண்டோடுகிறது, அவனும் வளர்கிறான். அதே போல பல ஏக்கரிலே ஒரு பெரிய குதிரை பண்ணையம் வைத்து அந்த ஆசிரியரையும் அங்கு அழைத்து சென்று அதையெல்லாம் காட்டுகிறான். அப்போது ஆசிரியரும் தன்னுடைய அந்த தவறை ஏற்றுக்கொள்கிறார். தன்னுடைய லட்சியத்தில் நம்பிக்கையோடு இருந்த அவனை பாராட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார் என்று இந்த நிகழ்வு நமக்கு நிறைவடைகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மோண்டி ராபர்ட்ஸ் என்ற அந்த சிறுவனுடைய நம்பிக்கை, எதிர்காலத்தில் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த லட்சியத்திலே உறுதியாக நம்பிக்கையோடு இருந்ததால் அவன் அதை கடைசியிலே நிறைவேற்றி எது சாத்தியமில்லை என்று அந்த ஆசிரியர் அவனுக்கு ஃபெயில் என்று எஃப் போட்டாரோ அவனையே கொண்டு வந்து அங்கு சாட்சியாக நிறுத்தியதைத்தான் நாம் இந்த நிகழ்விலே பார்க்கிறோம். நற்செய்திக்கு வருகிற பொழுது நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவும் அவருடைய சீடர்களும் இருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் தன்னுடைய மகனை குணப்படுத்துமாறு கொண்டு வருகிறார். ஆனால் சீடரிடத்திலே அவர் ஏற்கனவே கொண்டு வந்தபோது அவர்களால் முடியவில்லை. இயேசு தன்னுடைய சீடர்களை பணி வாழ்வுக்காக இருவர் இருவராக அனுப்புகிற போதெல்லாம் அவர்கள் மகிழ்ச்சியோடு போனார்கள். எல்லா பேய்களையும் ஓட்டினார்கள், நற்செய்தி அறிவித்தார்கள், நல்ல காரியங்களை எல்லாம் செய்துவது. மீண்டும் தன்னுடைய குருவிடத்திலே வந்து, ஆண்டவரே எங்களுக்கு பேய்களெல்லாம் கட்டுப்படுகிறது என்று சொல்கிற போது ஆண்டவருடைய பாராட்டை பெற்றார்கள். ஆனால் ஒரு இந்த நிகழ்விலே பார்க்கிற போது அந்த தந்தையினுடைய மகன் அவனை அவர்களால் குணப்படுத்த முடியவில்லை. அப்பொழுதுதான் ஏன் எங்களால் முடியவில்லை என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்வது, உங்களுடைய நம்பிக்கை குறைவு. நம்பிக்கை குறைவு இருக்கிற போது நம்மால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் என்று ஒன்று போகிற போது அவனால் அந்த போட்டியிலே வெற்றி காண முடியாது. தன்னம்பிக்கை வேண்டும், ஆண்டவர் மீதும் நம்பிக்கை கொண்டு நாம் வாழ்கிற போதுதான் எல்லாமே நமக்கு அனுகூலமாகும், சாத்தியமாகும். இதற்கு மீட்பு வரலாறு இறைவார்த்தையிலே ஏராளமான நற்சான்றுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பாடலை, ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், ஆண்டவர் உன்னை உயர்த்துவார் என்று நமக்கு இறை வார்த்தை வலுவூட்டுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு தளராத விசுவாசத்தோடு நாம் முனைப்போடும் செயல்படுகிற போது எல்லாம் அனுகூலமாகும். ஏன் ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை என்று நாம் அழைக்கிறோம் என்று சொன்னால், தன்னுடைய மகன் ஈசாக்கோடு பலியிட செல்கிற பொழுது அங்கே மகன் கேட்கிறான், மகன், அப்பா விறகு இருக்கிறது, எல்லாம் நம்மிடம் ஆயத்தமாக இருக்கிறது, ஆனால் வில நாம் அங்கே பலி கொடுப்பதற்கான விலங்கு என்று என்று கேட்கிற போது ஆண்டவர் கொடுப்பார். அந்த நம்பிக்கை தான் அவரை நம்பிக்கையினுடைய தந்தையாக மாற்றுகிறது. எனவே நம்முடைய வாழ்வில் நாம் அந்த நம்பிக்கையோடு செயல்பட நம்முடைய அம்மா தாய் தூய லூர்து அன்னை நமக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். அவருடைய ஒரு சிறிய கிராமம், எல்லா பெண்களும் யூத பெண்களும் என்னிடத்தில் அந்த மீட்பர் மெஸ்ஸியா பிறப்பாரா என்ற ஏக்கத்தோடு இருந்தபோது இவரும் ஒரு சராசரி பெண்ணாகத்தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை ஆண்டவர் தேடி வருகிற போது ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி தன்னுடைய வாழ்வில் அவர் இறங்குகிறார். அதிலிருந்து இன்றைக்கு தன்னுடைய மகனோடு மீட்பின் திட்டத்திலே இணை மீட்பாளராக இருந்து கொண்டு எல்லா நிலையிலும் இன்று வரை இந்த உலக மக்களுக்கு வழிகாட்டியாக இந்த தாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிகழ்விலே நாம் கேட்டது போல சாத்தியமானது அல்ல, எதெல்லாம் சாத்தியமில்லையோ அதை சாத்தியமாக்குவது நம்முடைய நம்பிக்கையால் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.